கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றேன். பாருங்க, கர்த்தர் நம்மை உருவாக்குற விதத்தை குறித்து நாம் ஆழமாக தியானித்துக் கொண்டு வருகிறோம் கர்த்தருடைய கிருபையாலே. ஸோ அவர் பரிசுத்த ஆவியா நமக்கு பல காரியத்தை நாம் கற்றுத் தருகிறார். ஸோ இந்த மூன்று விதமான முறையிலே நம்மை உருவாக்க அவர் விரும்புகிறார். நாம் இடம் கொடுக்கும் போது கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை உருவாக்குவார். நான் விரும்பினா தான் கர்த்தர் செய்வார், யாரையும் கட்டாயப்படுத்த மாட்டார். விருப்பம் இல்லாட்ட ஆண்டவர் கட்டாயப்படுத்த மாட்டார்கள். அவர் பேர் கிறிஸ்தவனாக நாம் இருந்துட்டு போய்விடுவோம். ஆனால் உண்மையா நான் கிறிஸ்துவுக்குள் நான் வாழ வேண்டும் என்றால், அந்த கடைசி நாளிலே அந்த பார்த்தீங்கன்னா அவர் உயிர்த்தெழுந்த நாளிலே நான் உயிர்ப்பிக்கப்பட வேண்டும் என்றால், நானும் நீங்களும் வந்து கிறிஸ்துவுக்குள் நாம் வாழ வேண்டும். அதுதான் அந்த ரகசியம், அதுதான் அந்த காரியம். அது செய்யாம நாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உயிர்த்தெழுந்த நாளில் நாம் உயிர்ப்பிக்க முடியாது. கர்த்தர் நம்மை உயிர்ப்பிக்க முடியாது. அதனால் தான் அந்த காரியத்தை நான் கவனிக்க வேண்டும். பாருங்க, மூன்று விதமான காரியத்தினாலே கர்த்தர் நம்மை உருவாக்குறாருன்னு சொல்லி பார்த்தோம். முதலாவது நாங்க பார்த்தோம், மனுஷனிலிருந்து தள்ளப்பட வேண்டும். அது என்னென்று நாங்க பார்த்தோம். அது என்னன்னா, வனாந்தரமான சூழ்நிலையை நம்மை தனியாக கொண்டு போய் கர்த்தர் என்ன செய்வார் என்றால் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை நமக்கு தருவார். இங்க வனாந்தரத்திலே அதை நாங்க பார்த்தோம். நாங்க 10 விதமான ஆசீர்வாதங்கள் வனாந்தரத்திலே கர்த்தர் வைத்திருக்கிறார் சொல்லி நாங்க பார்த்து நாங்கள். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மிருகங்களோட சஞ்சரிக்க வேண்டும். அதை நாங்க பார்த்தோம். அதான் மிருக குணமுள்ள மனிதர்களோடு நாம் போராட வேண்டும் என்று சொல்லி நாங்க பார்த்தோம். எதற்காக என்றால், எப்படி ஆயினும் நான் மரித்தோர் உயிர்த்தெழுதலே நாங்க பங்கு பெற வேண்டும். அதான் நம்முடைய ஃபோக்கஸா இருக்க வேண்டும். எப்படி ஆயினும் மரித்தோர் உயிர்த்தெழுதலில் நாங்க பங்கு பெற வேண்டும். அதற்காகத்தான் இப்படி மிருக குணமுள்ள மனிதர்களோடு நாம் போராட வேண்டியதா இருக்கிறது. மூன்றாவது கடைசியா நாங்க பார்த்தது என்னென்றா, மாடுகளைப் போல் நாம் புல்லை மேய வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தையில நாங்க பார்த்தோம். அது ஆழமா நாங்க பார்த்தோம். அது என்ன அர்த்தம்? மாடுகளைப் போல் புல்லை மேய்வதென்றா அது என்ன அர்த்தம்? அதான் நாங்க பார்த்தோம். வந்து அதாவது உள்ளும் புறமும் நான் மேய்ச்சலை கண்டடைவதற்காகத்தான் நாம் மாடை போல நாம் புல்லை மேய வேண்டும். அதை நாங்க அதில் பார்த்தோம் நாங்கள். அப்ப கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிற காரியம் என்ன? அவர் என்ன, நானே வாசல், என் வழி அவர் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான்னு சொல்லப்பட்டிருக்கு. அவன் தான் வந்து உள்ளம் புறம் மேய்ச்சலை கண்டடைவான்னு சொல்லி நாங்க பார்த்தோம் நாங்க அதில். அப்போ ரெண்டு காரியம் எதற்காக நாம் மேய்ச்சலை கண்டடைய வேண்டும் என்றால் அது என்ன அர்த்தம் என்றால், ஒன்று நித்திய ஜீவனை நாம் அடைவது, அத்தான் மேய்ச்சலை கண்டடைவது. ரெண்டாவது வந்து கடைசி நாளில் வந்து இயேசு என்னை எழுப்ப வேண்டும். அப்ப அதுக்கு நான் பங்கு பெற வேண்டும். அத்தான் மேய்ச்சலை நாம் கண்டடைய வேண்டும். அப்ப உள்ளுக்குள் மாற்றங்கள் வரும்போது அது வெளியிலே அது மக்கள் பார்ப்பார்கள், பார்த்து சாட்சி சொல்வார்கள். அதான் முக்கியம். பாருங்க, ஈசாக்கு பஞ்ச காலத்திலே விதை விதைத்தான், 100 மடங்கு அறுவடையை கட்டளையிட்டார் ஆண்டவர். பஞ்ச காலத்தில் யாரும் விதைப்பார்களா? ஆனா இவர் விதைத்தார். ஆண்டவர் சொல்லி 100 மடங்கு அறுவடை கிடைத்தது. பாருங்க, சுத்தி இருந்த எல்லா மக்களும் அபிமெலேக்கும் பார்த்து கர்த்தர் உம்மோடு கூட இருக்கிறது நாங்கள் காண்கிறோம் என்று சொல்லி சாட்சி சொன்னார்கள்.
அதே போல தான் அப்ப நித்திய ஜீவனை நாம் அடைய வேண்டும். கடைசி நாளில் வந்து இயேசு என்னை எழுப்ப வேண்டும். அப்ப அதற்காக நான் என்ன செய்வேன்? மாடை போல நான் புல்லை மேய வேண்டும். அதான் உள்ளும் புறமும் நான் மேய்ச்சலை கண்டடைவதற்காக. சோ இந்த மூன்று காரியத்தை நாங்க பார்த்து நாங்கள் கடந்த முறை பாருங்க, தேவன் நம்மை எப்படி உருவாக்க விரும்புகிறார்னு சொல்லி. ஆகவே தயவு செய்து கர்த்தர் உங்களை உருவாக்குவதற்கு இடம் கொடுங்கள். பரிசுத்தாவியானவர் அது முக்கியம். நம்மை உருவாக்கினால் தான் நாம் வளர முடியும். நான் உலக ரீதியாக நாம் முன்னேறுவதற்கு நமக்கு ரெடி. ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கை நாம் முன்னேற வேண்டும். நாம் ஒரு வளர்ச்சி அடைய வேண்டும். நாம் கிறிஸ்துவுக்குள் நாம் தேற வேண்டும். அதான் கர்த்தர் நம்மிடத்தை எதிர்பார்க்கிறார். ஸோ ஆகவே தான் நாம் கடந்த முறை பார்த்தோம். இன்னொரு காரியத்தை நாங்கள் பார்க்க போகிறோம். பாருங்க, ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்ற, கோலை தரையிலே போடுன்னு சொன்னார் தானே. அப்ப போடும் போது இன்னொரு காரியம் நடந்தது. அது என்ன நடந்ததுன்னு சொன்னா அதை உங்களை காட்ட விரும்புகிறேன். யாத்திராகமம் 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. அவன் அதை தரையிலே போட்ட போது பாருங்க, அது சர்ப்பமாயிற்று. மோசே அதற்கு விலகி ஓடினான். பாருங்க, ஒரு கேள்வி வருகிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், கோலை நீ மோசே தரையிலே போடுன்னு சொல்லி சொல்லுகிறார். அப்ப அந்த கோல் வந்து என்னென்று வந்து சர்ப்பமாக மாற வேண்டும். என்னென்று சர்ப்பமாக மாறுது? அது கர்த்தர் தானே சொன்னார். பாருங்க, அப்ப ஏன்னா சர்ப்பமாக மாறினது? அப்ப அதுக்கு ஆவியானவர் எனக்கு விளக்கம் தந்தார். அது அர்த்தம் என்னன்னு சொல்லி, ஏன் சர்ப்பமாக மாறினதுன்னு சொல்லி ஆவியானவர் எனக்கு விளக்கம் தந்தா எனக்கு ஆச்சரியமா இருந்தால் இவ்வளவு ரகசியங்கள் இதுக்குள் இருக்கிறேன்னு சொல்லி கர்த்தருக்கு நான் நன்றி சொல்லேன். ஆண்டவர் இவ்வளவு காரியத்தை எனக்கு கற்றுத் தருகிறீர் என்று சொல்லி அதான் உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். அண்டா நானும் நீங்களும் வந்து ஆயத்தமாக வேண்டும். கர்த்தருடைய வருகைக்கு நாம் எதிர்கொண்டு போக வேண்டும். அதற்காகத்தான் கர்த்தர் தம்முடைய வார்த்தையினாலே நம்ம என்ன செய்கிறார்? தேற்றுகிறார், உணர்த்துவிக்கிறார், நாம் ஆயத்தப்படுவதற்காக. சோ இந்த காரியத்தை நாங்க பார்ப்போம். என்னன்னு சொன்னா, ஏன் அந்த கோலை தேவன் சர்ப்பமாக மாற்றினார்? சோ அதை தான் நாங்க பார்க்க போகிறோம். பாருங்க, 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை ஆவியானவர் எனக்கு சுட்டி காட்டினார். பாருங்க, ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றி உண்மையினின்று விலகும்படி கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கிறேன் என்று சொல்லி பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறார். பாரு, பயத்தோடு சொல்லுகிறார். என்ன பயம் என்று சொன்னால் பாருங்க, உலக யுத்தம் வரப்போகிற பயமா, பஞ்சம் வரப்போகிற பயமா, ஐயோ எனக்கு வந்து கஷ்டமா இருக்கு பயமா? பாருங்க, என்ன பயம் என்றா, சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல. உங்களுக்கு தெரியும் அதனுடைய விபரீதம் என்னன்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சது. முதல் முதல் பாவம் இந்த உலகத்தில் வருவது காரணம் சர்ப்பத்தின் வஞ்சனை. ஏவாள் வஞ்சிக்கப்பட்டாள். அப்ப திரும்பவும் வந்து நாம் வஞ்சிக்கப்படுவோம் என்று அந்த பயம் பவுலுக்கு இருந்தது. அப்ப பாருங்க, அதான் சர்ப்பத்தின் தந்திரத்தை நாம் புரிந்து கொண்டிருக்க வேண்டும். அப்ப பாருங்க, அப்ப அதற்காகத்தான் ஆண்டவர் ஒரு காரியம் என்ன செய்கிறார் என்றா, அந்த கோலை நிலத்துல போட சொன்ன ஆண்டவர் சொல்லித்தான் அந்த கோலை போட்டான் மோசே. ஆனால் சர்ப்பமாக மாறும் என்று மோசே எதிர்பார்க்கவில்லை. அப்ப அதன் மூலம் நமக்கு ஒரு செய்தியை தேவன் ஆவியானவர் கற்றுத்தர விரும்புகிறார். ஏன் நான் சர்ப்பமாக மாறினது என்றால், சர்ப்பத்தின் தந்திரத்தை நான் புரிந்து கொள்ளும்படியாக, அந்த அறிவு எனக்கு வரும்படியாகத்தான் ஆண்டவர் வந்து அதை சர்ப்பமாக மாற்றினார். அந்த கோலை, கையில் இருந்த கோல் நிலத்துக்கு வந்தது. நிலத்துக்கு வந்த பிற்பாடு அது சர்ப்பமாக மாறினது. அது என்னென்றா, பிசாசின் தந்திரத்தை நானும் நீங்களும் அது அறிந்து கொள்ள வேண்டும். அவருடைய தந்திரம் எப்படிப்பட்டது நமக்கு தெரிய வேண்டும். பாருங்க, ஏனென்றால் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்து அதனாலே பாவம் இந்த உலகத்துக்கு வந்தது. பாருங்க எப்படியோ, அதனால தான் நானும் நீங்களும் கர்த்தரை விட்டு பின்வாங்கி போவது கேட்ட விதமாக பிசாசு என்ன செய்வான், நம்மை வஞ்சிப்பான். கர்த்தரை விட்டு தூரம் போவதற்கு, சத்தியத்தை விட்டு விலகி போவதற்கு பிசாசு நம்மை வஞ்சிப்பான். அதற்காகத்தான் ஆண்டவர் வந்து அது நமக்கு அந்த வஞ்சனையை நமக்கு அவர் சொல்லித் தருவதற்கு, அவருடைய தந்திரம் என்ன அதை நாம் இனம் கண்டு பிடிப்பதற்காகத்தான் ஆண்டவர் இதன் மூலமாக சர்ப்பத்தை அந்த கோலை சர்ப்பமாக மாற்றி அதன் மூலமாக நமக்கு ஒரு செய்தியை கற்றுத்தர விரும்புகிறார், ஒரு காரியத்தை. அதான் அவருடைய தந்திரத்தை நாம் புரிந்து கொள்வதற்கு, நமக்கு ஒரு காரியத்தை கற்றுத் தருவதற்காகத்தான் கர்த்தர் இதை செய்கிறார். பாருங்க, இன்றைக்கு அதே போலத்தான் நான் வந்து பாருங்க, அவன் தன்னுடைய தந்திரத்தினாலே என்னை வஞ்சித்து பாவம் செய்ய வைப்பான். எப்படி ஏவாளை வஞ்சித்தானோ அதே போலத்தான் பிசாசு என்ன செய்வான் தான், என்னை பாவம் செய்ய தூண்டி விடுவதற்கு என்னை வஞ்சிப்பான் அவன். இன்றைக்கு பாருங்க, எத்தனை பேர், எத்தனை ஊழியக்காரர்கள், பிரபலமான ஊழியக்காரர்கள் எல்லாம் அந்த பிசாசின் வஞ்சனையாலே வஞ்சிக்கப்பட்டு ஆண்டவர் விட்டு தூரம் போயிருக்கிறார்கள். எவ்வளவு காரியத்தை நாம் கேள்விப்படுகிறோம் பாருங்க, எவ்வளவு பேர் வஞ்சிக்கப்படுகிறார்கள் பாருங்க. அதான் நம்ம சொல்லுகிறேன் என்றால், கர்த்தருடைய வார்த்தை வந்து மிகவும் முக்கியம். அதாவது கவனமாய் கேளுங்கள் ஆண்டவருடைய வார்த்தை. ஏதோ இந்த காதில கேட்டு அந்த காதில விட்டுட்டு அப்படிங்க அசட்டை பண்ணாதீங்க கர்த்தருடைய வார்த்தை. என்னடா, கர்த்தருடைய வார்த்தை தான் நமக்கு ஜீவன் தருகிறது. அதுதான் நம்மை உணர்வுள்ளவனாய் மாற்றுகிறது. நாம் உணர்வு இல்லாட்டால் நாம கெட்டு போய் விட்டுருவோம். அப்ப உணர்வு அடைவதுன்னு சொன்னா மனுஷனுடைய போதனை நாம் உணர்வு அடைய முடியாது. தேவனுடைய சத்தியம் அதுதான் நம்மை உணர்வுள்ளவனாய் மாற்றும். அதுதான் என்னை மனம் திரும்ப வைக்கும். ஆகவே தான் இன்று அதை தான் கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிக்கிறோம், அவனுடைய வார்த்தை நாம் கேட்கிறோம். பாருங்க, அப்ப பிசாசு வந்து நம்மை வஞ்சிக்க அவன் என்ன செய்வான்டா, நம்மை தூண்டிவன், நம் வஞ்சிக்கிறது கேட்டு விதமாய் நம்மை நடத்துவான். அப்ப நமக்கு தெரியாமலே நாம் வஞ்சிக்கப்படும். வஞ்சனை அதுதானே, தெரியாமலே நாம அதுக்குள் விழுந்து விடுவது. அப்பதான் அவனுடைய வஞ்சனை. பாருங்க, 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை உங்களை நான் காட்ட விரும்புகிறேன். நான் உங்களை கற்புள்ள கன்னிகையாக கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு ஒப்பு கொடுக்க நியமித்தபடியால் உங்களுக்காக தேவ வைராக்கியமான வைராக்கியம் கொண்டிருக்கிறேன். பாருங்க, பவுல் அப்போஸ்தலன் பாவிக்கிற வார்த்தையை பார்த்தீங்கன்னா அவர் எதற்கு வைராக்கியமா இருக்கிறாராம்? உங்களை கற்புள்ள கன்னிகையாக கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு. உங்களுக்கு தெரியும், சபை வந்து மணவாட்டி.
இயேசு கிறிஸ்து வந்து மணவாளன். அப்ப மணவாளன் வந்து இந்த மணவாட்டி எப்படி இருக்கணுமா? மணவாளன் வரும்போது இந்த மணவாட்டி வந்து கற்புள்ள கன்னிகையாக அவள் காட்சியளிக்க வேண்டும். அப்ப இந்த கற்பை பிசாசு கெடுக்கிறதுக்கு தான் நம்மை வஞ்சிக்குப்பான். பலவிதமான விதத்திலே பலவிதமான முறைகளினாலே இந்த கற்பை கெடுக்க அவன் என்ன செய்வான்? நம்மை வஞ்சிப்பான். அதான் நம்ம பவுலப்பன் சொல்றார், அதுக்காகத்தான் நான் என்ன வைராக்கியமா இருக்கிறேன். அதாவது என்னுடைய கற்பு வந்து கெடுக்கப்படக்கூடாது, என்னுடைய கன்னிமை இழந்து போகக்கூடாது. என்ன மணவாளனை நான் சந்திக்க வேண்டும். அப்ப மணவாளன் வரும்போது நான் வந்து குற்றமற்றவனாய் அவருக்கு முன்பாக நிற்க வேண்டும். கரை இல்லாதவனாய், திரை இல்லாதவனாய், பிழையற்றவனாக, பரிசுத்தமுள்ள சபையாக அவருக்கு முன்பாக நான் நிற்க வேண்டும் தானே. அதனால தான் வந்து என்னுடைய கற்பை நான் என்ன செய்யணும்? பாதுகாக்க வேண்டும். பாருங்க, ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு கற்பு வந்து பாத்தீங்கன்னா மிகவும் முக்கியமானது. அது மிகவும் விலையேற பெற்றது. அதை வந்து கெடுக்கப்படக்கூடாது. பாருங்க, அதுதான் முக்கியம். அதே போல தான் வந்து ஒரு சபைக்கு வந்து அந்த கற்பு முக்கியம். என்ன மணவாளனை சந்திக்க வேணும் அந்த மணவாட்டி. அதனால தான் பாத்தீங்கன்னா பிசாசு என்ன செய்வான்னா அந்த கெடுக்க நிற்பான், கற்பை கெடுக்க நிற்பான். அப்ப அதுதான் அவனுடைய வஞ்சனை. அந்த வஞ்சனை நாம் என்ன இனம் கண்டு கொள்ள வேண்டும். அதுக்காகத்தான் ஆண்டவர் வந்து அந்த கையில் இருந்த கோலை நிலத்துல போட சொல்லி அதை வந்து சர்ப்பமாக மாற்றினார். ஏன்னா அவனுடைய தந்திரத்தை ஆவியானவர் நமக்கு கற்றுத்தர விரும்புகிறார். அவன் எப்படிப்பட்டவன், அவனுடைய தந்திரம் என்ன, எப்படி அவன் நம்மை வஞ்சிப்பான், அதுக்கு நாம் எப்படி எச்சரிக்கையா இருக்க வேண்டும் என்று சொல்லி இதன் மூலமா நான் கற்றுக்கொள்ள போகிறோம். அப்ப உங்களுக்கு தெரியும், பிசாசு வஞ்சிக்கும் போது உங்களுக்கு ஆஹா இதுதான் அவன் வஞ்சிக்க போகிறான், இப்படி அவன் வந்து என்னை வஞ்சிக்க போகிறான்னு சொல்லி உங்களுக்கு இனம் கண்டு பிடிப்பீர்கள். அதற்காகத்தான் ஆவியானவர் வந்து நமக்கு வார்த்தையை தந்து நமக்கு கற்றுத்தருகிறார். ஆகவே மிச்ச காரியத்தை தொடர்ந்து நாளை நாளை நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.